தூத்துக்குடியில பட்ட பகல்ல கொல்லப்பட்டிருக்காங்க. அது ஏன் நடந்தது, என்ன நடந்ததுங்கிறதுக்கு நான் உள்ளர போக விரும்பல. ஆனா நான் கேட்கிற ஒரே கேள்வி, முதலமைச்சர் கையில இருக்கிற போலீஸ் துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? பூ கட்டிக்கிட்டு இருக்கா, இல்ல இவங்களுக்கு பிரச்சாரத்துக்கு பீரங்கியா பின்னாடி போயிட்டு இருக்கா அப்படிங்கிறத முதலமைச்சர் தான் சொல்லணும்.
Thanks, நன்றிம்மா.
ஆவின் பால் அதுல வந்து புழு பூச்சி இருக்கிறதா சொல்றாங்க. இது முதல் முறை இல்லை, தொடர்ந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இது நடந்துகிட்டு இருக்கு. ஆனா உடனே என்ன ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க, இந்த பாலை யாரையும் உபயோகிக்க வேண்டாம் அப்படின்னு. இதுக்கு அரசாங்கம் இருக்கு, ஒரு இது பால்வளத்துறை இருக்கு, இதுக்கு ஒரு மந்திரி, இந்த நிர்வாகம்னா அப்புறம் எதுக்கு நடத்துறீங்க? தேவையே இல்லையே. அப்போ உங்களுடைய நிர்வாகத்துல குறை இருக்கு, அது பால்ல தெரியுது. அதனால இதே அம்மா இருந்தப்ப எல்லாம் இப்படி நடந்ததா? ஒரு முறை ஏதாவது நடந்திருக்குமா? இல்லையே. ஏன்னா அவங்களுடைய கவனம் எல்லா இடத்துலையும் இருந்துச்சு. இப்போ வந்து முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் எப்படியாவது போய் சொல்லி ஜெயிக்கணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல மட்டுமே நினச்சிக்கிட்டு இருக்காரு. இது நாடாளுமன்ற தேர்தல் 26ல வரும் இல்லையா, அது வந்து எங்களுக்கும் திமுகவுக்குமான நேரடி தேர்தல். அந்த தேர்தலில் நான் யாருங்கிறதையும் காட்டுவேன், திமுக என்ன ஆகுங்கிறதையும் நான் கணிச்சு வச்சிருக்கேன்.
இப்போ வாக்காளர் பெருமக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கம்மா?
வாக்காளர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது, மத்தியில பொறுத்த வரைக்கும் இப்ப இங்கேக்கான தேர்தல் இல்லை. இது மத்தியில எந்த ஆட்சி வரணும் இது வரைக்கும் வந்ததுல பார்க்கும்போது எது தேவலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்களோ அதுக்கு ஓட்டு போடணுங்கிறது என்னோட விருப்பம். என் மனசுல ஒண்ணு இருக்கு, யார் வருவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை போய் இப்ப சொல்ல முடியாது உங்ககிட்ட. இதுதான் என்னது.
நன்றி மேடம். Last question madam.
நன்றி.
இப்போ ஓபிஎஸ் அணி வந்து அதிமுக இரட்டைலையும் இரட்டைலை சின்னத்தை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. இது ஓபிஎஸ் அணிக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா இல்லை அனுதாபத்தை ஏற்படுத்துமா?
ஏங்க, அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அதிமுக, அவர் எம்எல்ஏவாகவும் இருக்காரு. அவருக்கு ஓட்டு போட்ட மக்களும் அவர் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து பங்காளி சண்டை மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கு நான் என்னத்தை சொல்ல முடியும் இப்போ இந்த நேரத்தில்? ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், 26ல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நிச்சயம் வெற்றி பெறும். இப்போ நான் இப்போ எவ்வளவு அமைதி காக்கிறேனோ அதுக்கு உண்டான விடை மிக விரைவில் தெரியும்.
நன்றி நன்றி.
சட்டமன்ற எலெக்ஷன்ல ஒட்டுமொத்த அதிமுக ஒரே அணியில நிக்குங்கிறீங்க.
நிச்சயமா நிச்சயமா.